இன்னைக்கு நம்ம ஒரு சில காரியத்திற்காக ஜெபம் பண்ண போகிறோம். கர்த்தர் நல்லவர். இன்னைக்கு அநேக குடும்பங்களில் இன்னைக்கு சத்துரு அநேக குடும்பங்கள் இன்னைக்கு கை வைக்கிறான். அவன் கை வைக்கிற இடம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா குடும்பத்துல கணவன் மனைவிக்கு இடையில தான் முதலாவது குழப்பத்தை உண்டு பண்ணுகிறான். கர்த்தர் நல்லவர். இன்னைக்கு பாருங்க, நம்முடைய தேசத்துல உபச்சாரத்தின் ஆவி, இன்னைக்கு நம்முடைய தேசத்துல பாருங்க, உபச்சாரத்தின் ஆவி இன்னைக்கு தீவிரமாய் இன்னைக்கு செயல்படுகிறது. நியூஸ் ஓபன் பண்ணுனா இன்னைக்கு கணவன் தன் மனைவியை அடித்து கொன்று விட்டான், குத்தி கொன்று விட்டான். இல்லை என்றால் குடும்பத்திற்குள் தற்கொலை, கணவன் மரித்து போய்விட்டான், தன் மனைவியின் சரியான நடத்துதல் நடத்தை இல்லாதபடிக்கு கணவன் மறை மரித்து போய்விட்டான். தன் கணவனுடைய தன் கணவனுடைய நடத்தை சரியில்லாமல் மனைவி மரித்து போய்விட்டால் இன்னைக்கு குடும்பம் இன்னைக்கு பாழாய் கொண்டிருக்கிறது. இது சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம். கர்த்தர் இந்த நேரத்தில் இந்த இந்த காரியத்திற்காக ஜெபிக்கும்படிக்கு நம்மை நம்மை நடத்துகிறார். இன்னைக்கு அநேக பிள்ளைங்க இன்னைக்கு ஜெபத்துல கேட்கிற காரியம் அதுதான். இன்னைக்கு எங்க குடும்பத்துல எப்படிப்பட்ட காரியங்கள் இருக்கிறது பிரதர், ஜெபம் பண்ணிக்கோங்க என்று சொல்லி. விபச்சாரத்தின் ஆவி இந்த நேரத்துல நம்ம ஜெபிக்க போகிறோம். உங்களுக்குள் கிரியை செய்கிற விபச்சாரத்தின் ஆவி இயேசுவின் நாமத்தினால கட்டப்பட வேண்டும். இயேசுவின் நாமத்தில் அது நிர்மூலமாக வேண்டும். விபச்சாரத்தின் ஆவி உங்க சரீரத்தில் கிரியை செய்யக்கூடாது. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால get out in the name of Jesus. ஷகதரகபோ ஷகடதரபா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் இந்த ஜெபத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற, இந்த ஜெபத்தில் இணைந்திருக்கிற தேவ ஜனமே, இன்றைக்கு நாம் அப்படிப்பட்ட பொல்லாத ஆவிகளுக்கு விரோதமாய் நம்ம ஜெபிக்க போகிறோம். விபச்சார ஆவிகளுக்கு விரோதமாய் இயேசுவின் நாமத்தினால உடகரபடபௌ சண்டரகதுடப கதினபா உடகரபௌ சகதர ரிகபல துரபலரபா. என் தேசத்தில் கிரியை செய்கிற பொல்லாத விபச்சாரத்தின் ஆவியை வெளியேறு என்று நான் ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் குடும்பங்களை பாழாக்குகிற, கணவன் மனைவியை பாழாக்குகிற, பிள்ளைகளை பாழாக்குகிற, குடும்பங்களை பாழாக்குகிற, சமுதாயத்தை சீரழிக்கிற, சீர்குலைக்கிற பொல்லாத விபச்சாரத்தின் ஆவியை கெட் அவுட், இயேசுவின் நாமத்தில் வெளியேறு. ஒரு பரிசுத்த ஆவி இன்றைக்கு இந்த ஜெபத்தில் கலந்து கொள்ளுகிற ஒவ்வொரு பிள்ளைகளுக்கு மேலையும் தகப்பனை வருவதாக. அசுத்தாவிகள் கலைக்கப்படுவதாக, அசுத்தாவிகள் அலை அலைக்கழிக்கப்படுவதாக, வெளியேறுவதாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினால.
கடபரதியாந்தரபா ரிக்கா தரபா. இன்னும் ஒரு காரியம் பாருங்க, முக்கியமா நம்ம ஜெபிக்க போகிற ஆவியானவர் இன்னைக்கு நம்ம நம்மளை இந்த விதமாய் ஜெபத்துல நடத்தி கொண்டிருக்கிறார். கொலை வெறியின் ஆவிகள், கொலை வெறியின் ஆவிகள். என்னதான் கணவன் மனைவிக்குள்ள, என்னதான் குடும்பங்களுக்குள்ள, என்னதான் சமுதாயத்துல பலவிதமான நெருக்கடிகள், பலவிதமான காரியங்கள் மனிதர்கள் மூலமாய் நமக்கு இருந்தாலும் நமக்குள்ளே உண்டாகிற அந்த கோபம், மூர்க்கம் இன்னைக்கு கொலையை உண்டாக்குகிறது. ஹல்லேலூயா. தேவ ஜனமே, நம்மை நம்ம இன்னைக்கு அதற்கு விரோதமாய் ஜெபிக்க போகிறோம். கொலை வெறியின் ஆவிகள். நியூஸ் இன்னைக்கு ஓபன் பண்ணி பார்த்தா ஐயோ கொடுமைங்க, ஐயோ கொடுமை, கொடுமை, கொடுமை. இந்த கொடுமை நம்முடைய தேசத்துல நடந்து கொண்டு இருக்கிறது பாருங்க. ஹல்லேலூயா. கர்த்தாவே, தேவ சமூகத்துல மன்றாடணும். கொலை, கொலை, எதற்குனாலும் கொலை. கோர்ட்டு வாசல்ல கொலை, வீட்டு வாசல்ல கொலை, ஆற்றுல கொலை, குளத்துல கொலை, தலை வெட்டப்பட்டு கைகள் துண்டு துண்டாக வெட்டப்பட்டு, ஐயோ கொடுமை, கொடுமை. தன் மனைவியையே கொன்று, தன் மனைவியையே கொன்று ஒரு பெரிய குக்கருக்குள்ள வைத்து அதை முற்றிலுமாய் அவித்து அதை இரையாக்கி போட நினைத்த ஒரு சைக்கோ. இன்னைக்கு பிசாசு ஒரு மனிதனை எப்படி கண்ட்ரோல் பண்ணுகிறது? ஐயோ கொடுமை, கொடுமை. தேவ சமூகத்தில் ஜெபிக்க போகிற கொலை வெறியின் ஆவி நம்முடைய தேசத்தில் கட்டப்பட வேண்டும். சகடபௌடரதியந்தரபா ரீகமா சந்தரா. உங்க குடும்பத்தில் ஒருவேளை இப்படி கொலை வெறியின் ஆவிகள் சுற்றி கொண்டிருக்கிறதா? உங்கள் வீட்டை சுற்றிலும், உங்கள் குடும்பத்தை சுற்றிலும், உன்னை சுற்றிலும் ஓ அலைந்து திரிந்து கொண்டிருக்கிற இந்த கொலை வெறியின் ஆவிகள் இயேசுவின் நாமத்தினால சுட்டரிக்கப்படுவதாக, இயேசுவின் நாமத்தினாலே நிர்மூலமாவதாக. வெளியேறு, என் தேசத்தை விட்டு வெளியேறு, இந்த குடும்பத்தை விட்டு வெளியேறு, இந்த சபையை விட்டு வெளியேறு, இந்த பொல்லாத இந்த காரியத்துல இயேசுவின் நாமத்தினால ஜெபிக்கிற ஆண்டவர் இந்த மனிதனை விட்டு வெளியேறு. அசுத்தாவி, அசுத்தாவி இன்னைக்கு அநேக குடும்பத்தை இன்னைக்கு அலைக்கழித்து கொண்டிருக்கிறது. பொல்லாத குடி வெறியின் ஆவிகள், குடி வெறியின் ஆவிகள். இன்னைக்கு எத்தனையோ ஆண்களை இதனை பாருங்க, பெண்களை இன்னைக்கு குடியில ஆ குடியில இன்னைக்கு அவங்கள தள்ளி கொண்டிருக்கிறா. நீ குடித்து கொண்டிருக்கிற அந்த பாட்டில், அந்த மதுபான பாட்டிலே போடப்பட்டிருக்கிறது கவர்மெண்ட் சீலோட, குடி குடியை கெடுக்கும் என்று சொல்லி.
இன்னைக்கு விடு இயேசுவின் நாமத்தினால. கர்த்தர் உன்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார். கர்த்தர் உன்னை மேன்மைப்படுத்த விரும்புகிறார். உன் குடும்பத்தை தலைத்து நிற்க பண்ண விரும்புகிறார். உன்னை உயர்த்த வேண்டும் என்று சொல்லி தேவன் விரும்புகிறார். குடி வெறியின் ஆவியோடு இருக்கிறாயா? குடி வெறியின் ஆவி உன்னை பிடித்திருக்கிறதா? இன்றைய தேவ சமூகத்தில் அறிக்கை பண்ணு. இப்ப நான் ஜெபிக்கிற இயேசுவின் நாமத்தில் இந்த குடி வெறியின் ஆவி உன்னை விட்டு இப்பொழுது வெளியேறும். நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில் get out in the mighty name of Jesus. இயேசுவின் நாமத்தில் இந்த தேசத்தில் கிரியை செய்கிற பொல்லாத இந்த குடி வெறியின் ஆவிகள், இப்பொழுது சுற்றி திரிகிற பொல்லாத இந்த ஆவிகள் வெளியேறுவதாகப்பா. இயேசுவின் நாமத்தில் இந்த குடிவெறியுள்ள இருக்கிற பிள்ளைகள் விடுதலையாக்கப்படுவார்களாக. பொல்லாத தற்கொலை எண்ணங்கள், my God, பாருங்க, தற்கொலை எண்ணங்கள் இன்னைக்கு உங்க பிள்ளைகளுக்குள்ள ஒருவேளை இந்த எண்ணம் இருக்கும் என்றால் நீங்க ஜெபிங்க, ஜெபிங்க, ஜெபிங்க. டகபோ சகதடபோ ரீஹந்தரா ரகதுனா மகந்துனா ஹந்தனா ரகதனா ரகதுனா மலபோ சகதடா ஓடபா ரீகதரபா ரீபாடா துடபரபா. தற்கொலை, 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 தற்கொலையின் எண்ணங்கள். சரியா படிக்க முடியல, சரியா தூங்க முடியல, சரியான காரியங்களை செய்ய முடியல. ஐயோ, இனி நான் வாழ்வது வேஸ்ட், நான் வாழ்வது வீண், இனி நான் எதை சாதிக்க போகிறேன், என்னத்தை நான் பார்க்க போகிறேன், எதை செய்ய போகிறேன், யார் என்னை மதிப்பார்கள், இந்த சமுதாயத்தில் எப்படி நான் தலை தூக்க முடியும் என கேள்வி கேட்கிறார்கள். இனி நான் இருப்பதை விட நான் சாவதை மேல் என்று சொல்லி தற்கொலை எண்ணம், தற்கொலையின் ஆவிகள். நான் ஜெபிக்க போகிறேன் நசரேயனாகிய இயேசுவின் நாமத்தில். அப்படிப்பட்ட தற்கொலையின் எண்ணம் இருக்கிறவர்களுடைய வாழ்க்கையில இப்பொழுது இயேசுவின் வல்லமை இறங்கி வருகிறது. விடுவிக்கிற கரம் இறங்கி வருகிறது. ஜெபி, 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 வாயை திறந்து ஜெபிங்க இயேசுவின் நாமத்தினால். இப்பொழுது கர்த்தர் எனக்கு சுகம், கர்த்தர் உனக்கு விடுதலையை தருகிற கொலை வெறியின் ஆவிகள், get out. கொலை வெறியின் ஆவிகள் வெளியேறுவதாக, கொலை வெறியின் ஆவிகள் வெளியேறுவதாக. பய பயத்தின் ஆவி, பயத்தின் ஆவி இயேசுவின் நாமத்தினால. இன்னைக்கு குடும்பத்துக்குள்ள பயம், பயம், பயம். என்னால இந்த கடன் அடைத்து தீர்க்க முடியுமா? என்னால இந்த சமுதாயத்துல தலை தூக்கி நிற்க முடியுமா? பயம், பயம், பயம். என்னால இந்த எக்ஸாம்ல பாஸ் ஆக முடியுமா? என்னால இந்த பிசினஸ் சரியா நடத்த முடியுமா? என்னால இந்த வேலையில சரியா நிலைச்சு நிற்க முடியுமா? யாராகிலும் என்ன ஏதாவது செஞ்சிருவாங்களோ? என் மேனேஜர் என்ன ஏதாவது செஞ்சிருவாங்களோ? என் கூட வேலை பார்க்கறவங்க என்ன ஏதாவது செஞ்சிருவாங்களோ? Get out. அப்படிப்பட்ட பயம் இப்போ நான் ஜெபிக்க போகிறேன். இயேசுவின் நாமத்தில் அது விலக போகிறது. ஷகட பௌட ரகதின ஹந்தரபா. இயேசுவின் நாமத்தில் கர்த்தாவே, உம்முடைய பிள்ளைகளை பயமுறுத்துகிற இப்படிப்பட்ட பயத்தின் ஆவிகள் வெளியேறுவதாக.
பயத்தின் ஆவிகள் வெளியேறுவதாக இயேசுவின் நாமத்தினால. எல்லா பயத்தின் ஆவிகள் வெளியேறட்டும் ஜீசஸ் நேம். இப்போ உங்க வீட்டை சுற்றிலுமாய் ஒரு விசேஷித்த பாதுகாப்பு உண்டாக வேண்டும். தேவ சமூகத்தில் நம்ம ஜெபிக்க போகிறோம். எஸ், இப்போ உங்க கைகளை உயர்த்தி கொள்ளுங்க. கர்த்தர் உங்க வீட்டை சுற்றிலுமாய் ஒரு அக்கினி மதிலை வைக்கிறார். கர்த்தர் நல்லவர். அன்றைக்கு யோபுவையும் அவனை சுற்றிலும் வேலி அடைத்து காத்ததை போல உன்னையும் உன்னை சுற்றிலும் அவர் வேலி அடைத்து பாதுகாக்க அவர் வல்லமையுள்ள தேவனாய் இருக்கிறார். அன்றைக்கு யோபுவை கர்த்தர் சிநேகித்தார். கர்த்தர் நல்லவர். யோபு தேவனுடைய சிநேகிதனாய் இருந்தான். இன்னைக்கு நீயும் கர்த்தருடைய சிநேகிதனாய் மாறி இருக்கிறாய். தேவ ஜனமே, உன்னையும் உன்னை வீட்டு உன் வீட்டை சுற்றிலும் தேவாக்கினி மதிலாய் இருக்கிறது. சத்துரு உன் குடும்பத்துக்குள்ள உட்புறாதபடிக்கு தேவனுடைய ஆமென் ஹல்லேலூயா பலத்த அக்கினி அதை பாதுகாக்கும். விசேஷித்த கிருபை கர்த்தர் உங்களுக்கு தருகிறார். இயேசு உங்களை ஆசீர்வதிப்பார். இயேசு.